ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த எனக்கு அனைத்து குருமார்களையும் வணங்கி, தாய் தந்தையரையும் பஞ்சபூதங்களையும் நவக்கிரகங்களையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த வருடம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. பதினாலு நான்கு ஆயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கக்கிழமை சுவாதி நட்சத்திரத்துல இந்த தமிழ் புத்தாண்டு மங்களகரமா பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டுல மகர ராசி அன்பர்களுக்காக எப்படி இருக்கும் அப்படின்னு பேசுறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். மகர ராசி அன்பர்களுக்கு பேசுறதுக்கு முன்னாடி இந்த தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு வருஷத்திய தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக வருகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு அதாவது விஸ்வாவசு வருஷத்திய வெண்பா என்ன, இந்த வ இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு நம்மளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு உலக பொது பலன்கள்ல இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். இன்னொன்னு, இடைக்காடர் சித்தர் தான் இந்த வெண்பாவை எழுதியிருக்காரு. இடைக்காடர் சித்தர் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே பதினெட்டு சித்தர்களை ஒருத்தர். அவரு இந்த விஸ்வாவசு வருஷத்திய பாடல்களை வந்து பேசியிருக்காரு. அது என்ன பாடல் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் ஆடும் பலிக்கும், சிசு நாசம் மற்றையரோ வாழ்வார்கள் மாதவங்கன் தன் மீறுமே, உற்றுவன் உற்றுலகில் இல்லை மழையுண்டு. இதை வந்து இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வேளாண்மை இந்த வருஷத்துல வந்து ஆஹ் வேளாண்மை அருமையாக இருக்கும். பசுக்களும் காளை மாடுகளும் விருத்தி அடையும், சிசு நாசம் இருக்கும், அதாவது குழந்தை கரு சிதைவு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். உலகில நல்ல மழை உண்டு, பகைவர்கள் கை ஓங்கும், மாபெரும் தவங்களும் அறங்களும் ஓங்கும், நன்மைகளும் தீமைகளும் கலந்து விளங்கும். அதாவது நம்மளுக்கு கடந்த வருடம் வந்து குரோதி வருடமா இருந்து நிறைய சிரமங்கள் இருந்துச்சு, மழை அதிகமாக பெஞ்சுது, ப பயிர்கள்லாம் நாசமாகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இந்த வருடம் விஸ்வாவசு வருடம் நல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே நன்மையும் தீமையும் கலந்து கலந்துதான் இந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறத உலக பொது பலனா வந்து இடைக்காடர் சித்தர் சொல்லியிருக்காரு. சரி, இப்ப மகர ராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், அதாவது மகரம் கும்ப ராசி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த தடவை வந்து மீன ராசியில இருக்காரு. இப்ப நம்ம தமிழ் புத்தாண்டு வருஷம் பிறக்கிற அன்னைக்கு வந்து நம்மளுடைய கோச்சார கிரகங்கள்லாம், வருட கிரகங்கள், மாத கிரகங்கள்லாம் நம்மளுக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் புத்தாண்டு பிறக்கிற அன்னைக்கு மீன ராசியில வந்து புதனும் சனியும் சுக்கிரனும் சனி பகவானும் இருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ராகுவும் அங்கதான் இருக்காரு. அப்புறம் மே பதினெட்டுக்கு அப்புறம் தான் ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயர்கிறார். அப்புறம் இந்த தமிழ் வருட பிறப்பு பிறக்கும் போது சூரியன் வந்து மேசமான ஆஹ் மேச ராசியில சூரியன் வந்து உச்சமான கிரகமாக அங்க ஜொலிக்கிறாரு, பிரகாசமாக இருக்காரு. குரு பகவான் வந்து ரிஷபராசியில இருக்காரு. அந்த அடுத்து மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு இடம்பெயர்ந்துருவாரு. அடுத்து செவ்வாய் பகவான் வந்து கடகராசியில இருக்காரு. கேது வந்து கன்னியில இருக்காரு இப்போ. அடுத்து மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கேது வந்து சிம்ம ராசிக்கு இடம் பெயர்ந்துருவாரு. ஆஹ் சந்திரன், அதாவது சந்திரன் வந்து தமிழ் வருடம் பிறக்கிறது சுவாதி நட்சத்திரத்துல தான் பிறக்கிறாரு. அதனால எல்லாருமே நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆஹ் நரசிம்மரோட ஜென்ம நட்சத்திரம். அப்ப உலகுல இருக்கிற எல்லா மக்களுமே நீங்க வந்து சுவாதி நட்சத்திரத்துல வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுனால ஸ்ரீ நரசிம்மரை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு பகையில் ஓங்கும், எதிரிகள் கட்டுக்குள் வருவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப மகர ராசி அன்பர்கள், ராசி அதிபதியான சனி பகவான் இப்ப வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு ஆஹ் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ந்துட்டாரு, இடம்பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. ஆஹ் உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல அவரு நிக்கிறாரு. மூணாம் இடத்துல நின்னு அவர் வந்து ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இட ப பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்தையும், அதாவது உங்களுடைய புத்திரஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் அயன சயன போகம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தையும் சனி பகவான் நேரடியா மூணு ஏழு பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் பாத்தீங்கன்னா மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆஹ் குரு பகவான் மிதுனத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தையும் ஆஹ் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பாக்குறாரு. இது வந்து உங்களுடைய கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவா நமக்கு சொல்லிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேதுவும் எந்த எந்த இடங்கள்ல இருந்து அடுத்து சித்திரை வைகாசி ஆனி ஆவணி அப்படின்னு பன்னிரெண்டு மாசங்களுக்கும் ஆஹ் சூரிய பகவான் வந்து உங்களுடைய ஒவ்வொரு கட்டங்களையும் இடம்பெயர்ந்து மாத கிரகங்கள் எல்லாமே இடம்பெயர்ச்சி ஒவ்வொரு மாசமும் நடக்கும். அப்போ ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இப்ப பொது பலனா பாத்தீங்கன்னா சித்திரை மாசத்துல, இப்ப சித்திரை மாசத்துல மேசத்துல சூரிய பகவான் அங்க வந்து உச்சமாக இருப்பார். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கார். அப்ப வீடு மனை வாகனம் இதுல எல்லாம் நல்லா இருக்கும். உங்களுடைய தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு சுகங்கள் ஏற்படும். உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வீடு மனை இதுல எல்லாம் வந்து அரசு வழியில வீட்டு கடன் இதெல்லாம் கேட்டு இருந்தீங்கன்னா அரசு வழியே உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சனி பகவான் மூணாம் இடத்துல இருந்துட்டு இருக்கறனால மூணு ஆறு பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய நல்ல இடங்கள்ல வந்து சனி பகவான் உங்களோட ராசிக்கு இருக்கிறனால ராசியாதிபதியாகி உங்க மூ- மூன்றாம் இடத்துல இருக்கிறது இன்னும் அருமையான ஒரு சிறப்பு தான். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கும்போது சகோதர வழியே உங்களுக்கு வந்து சில கருத்து மாறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஆஹ் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆதரவு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பங்காளி சண்டை இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது நாலாம் இடமும் சூரியன் உச்சமாக இருக்கனால சித்திரை மாசத்துல நீங்க கொஞ்சம் வந்து ஆஹ் உட்கார்ந்து நீங்க பேசுறது நல்லது. ஆஹ் சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் நீங்க வீண் வம்புகளுக்கெல்லாம் போகாம ஆஹ் கூட உட்கார்ந்து நீங்க பேசுறது. ஐந்து குரு இருக்கிறதுனால குழந்தைகள் வழியே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். அடுத்து ஏழு எட்டாம் இடத்துல கேது வரப்போறாரு. அடுத்து இந்த சித்திரை மாசத்துல வரமாட்டாரு. பட் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறனால தந்தை வழி உறவுகளிலே கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆன்மீக பயணங்கள் நீங்க மேற்கொண்டு போவீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கும். அடுத்து இந்த சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா கடும் வெயில் இங்க வந்து ஆஹ் கொட்டி எரிக்கும். அப்ப வந்து நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தயிர் சாதம். இந்த தயிர் சாதத்தை நீங்க எல்லாருக்குமே நீங்க வந்து உங்களுக்கு எப்பப்போ வந்து முடியுமோ, எந்த டைம்ல நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களோ, யாருக்கு கொடுக்கணுமோ, அது எந்த முறையில நீங்க கொடுக்கணுமோ, உங்களுக்கு எது வந்து அது வந்து ஒரு உதவியா இருக்கும், ஒரு சப்போர்ட்டா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க தயிர் சாதத்தை நீங்க தானமா கொடுக்கறது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இந்த சித்திரை மாசத்துல நீங்க தயிர் சாதத்தை தானமா கொடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு ஐந்துல போயிடுவார். அப்ப பூர்வீக சொத்துக்கள்ல சித்திரை மாசத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சூரியன் அங்க வந்து ரிஷப ராசியில இருக்கும்போது ஒரு சுமு சுமூகமான பேச்சுக்கள், தாய் தந்தையே எல்லாரையும் இப்போ ஒரு பெரிய ஆளுகளை உட்கார வச்சு நம்ம நின்று பேசி இந்த சொத்துக்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தைகள் மூலமா நம்மளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா அந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். பதினஞ்சு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆஹ் சூரியன் உங்களுக்கு ஐந்துல இருப்பாரு. அப்ப உங்களுக்கு ஆஹ் குரு பகவானும் அந்த டைம்ல தான் நம்மளுக்கு வந்து குரு பெயர்ச்சி ஆகுறாரு. அப்ப உங்களுடைய ஆஹ் பன்னெண்டு பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு ஒரு சுப செலவுகள் ஆகிறதுக்கு உரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல குழந்தைகள் வழியே உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படும். அதனால குழந்தைகளை ரொம்ப கண்ணு கருத்துமா பாத்துக்குங்க. உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. உம் பயணத்தின் போதும் நீங்க பாதுகாப்பா இருக்க வேண்டியது அவசியமாகுது. அடுத்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் அவங்களுடைய பாடப்பிரிவை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப திருப்தியா இருப்பாங்க. அவங்க வந்து விருப்பப்பட்ட பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல காலம் அப்படிங்கிறது இந்த வைகாசி மாசம் ஆகும். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னா வைகாசி மாசத்துல நீங்க தண்ணீர் பந்தல் போடணும். நீர் மோர், தண்ணீர் பந்தல் இதெல்லாம் கொடுத்து நீர் மோரும் தண்ணியும் நீங்க தானமா கொடுக்கணும். அதே சமயம் பானகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணி நீர் வகைகளையும் நீங்க வந்து தானமா கொடுக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். அடுத்து ஆனி மாசம். ஆனி மாசம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. இந்த டைம்ல உங்களுக்கு வந்து ஆறுல சூரியன் வர்றதுனால உங்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அரசு வழியே கடன் இதெல்லாம் நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ஆறுல சூரியன் அப்படிங்கும்போது வேலையில சில மாற்றங்களும் இடமாற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நீங்க டிஎன்பிசி இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் எக்ஸாம் இதெல்லாம் எழுதுறீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ராசிக்கு உங்களுக்கு ஆறாம் இடத்துல வர்றாரு, அதாவது எட்டுக்குரியவர் ஆறுல வர்றாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு சில ஆஹ் விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விரயங்கள் அதிகமாக ஆகும். ஏன்னா அது அங்க இருந்துட்டு பன்னெண்டாம் இடத்தை தான் பாக்குறாரு சூரியன். அப்படிங்கும்போது உங்களுக்கு விரயங்கள் பூர்வீக சொத்துக்கள்னாலேயோ அல்லது தந்தை வழி உறவுகளாலேயோ இல்லது கவர்மெண்ட் எழுதுற அந்த ஜாப்புக்காகவும் நீங்க பணம் விரைவு செய்ய செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் பண பரிவர்த்தனைகளை நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஆனி மாசம் குலதெய்வ வழிபாடு நீங்க செய்யறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆஹ் கந்த சஷ்டி பாராயணம். ஏன்னா இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆனி மாசத்துல சூரிய பகவான் மிதுன ராசியில தான் இருப்பாரு. அந்த டைம்ல காற்று ராசியாக இருக்கிறதுனால நீங்க மந்திரங்கள் உச்சரிக்கணும். கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா வழிபாடு செய்யும் போது மந்திரங்கள் வந்து நீங்க உபச உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம். ஆடி மாசம் பாத்தீங்கன்னா ஆடியில எல்லாத்துக்குமே தெரியும், ஆடினாலே நம்ம கூழ் குடிப்போம், கூழ் இதெல்லாம் பண்ணுவோம். அப்ப அந்த ஆடி மாசம் நம்மளுக்கு வந்து காத்தாடி காத்து இருக்கிற மாசம். ஆடி மாசத்துல கடகத்துலதான் வந்து சூரியன் போயிருப்பாரு. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் போய் இருக்கிறாரு. அப்ப சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஆஹ் சமூக சேவைகளை பொது ஜன தொடர்புல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு காலமாக இது அமையும். நல்ல ஒரு கடன் உதவி இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆஹ் கடன் நீங்க கேட்கிற இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த டைம்ல உங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஆடி மாசத்துல எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். ஒரு விதமான பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா எட்டாம் இடத்துல கேது வந்து இடம்பெயர்ந்து வந்துடுறாரு. எட்டுல கேது இருக்கும் போதே நம்மளுக்கு வந்து மன பதட்டம், மன குழப்பம், ஒரு விதமான பய உணர்வு, எதை எடுத்தாலும் நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இது ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயம் ஒரு பய உணர்வு இருக்கும். அந்த பயமெல்லாம் போகணும்னா தினமும் நீங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்றது மிக சிறப்பு. அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது அந்த பய உணர்வு விலகி உங்களுக்கு ஒரு தைரியமான சூழ்நிலைகள் உண்டாகும். அப்புறம் குடும்ப உறவுகளிலேயே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் நடக்கும். அப்ப குடும்ப உறவுகளிடையே நீங்க விட்டு கொடுத்து செல்றது நல்லது. அரசு வழியே அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சனி வக்ரம், சனி அந்த டைம்ல வந்து சனி பகவான் வக்ரம் ஆயிறாரு. அப்ப ராசிநாதன் வந்து அந்த டைம்ல வக்ரம் ஆகுறதுனால உங்களுக்கு வந்து மன சம்பந்தப்பட்ட மனக்குழப்பம், மனப்பதட்டம் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழப்பம் டென்ஷன் எல்லாம் போகணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா தினமும் தியானம் பண்ணணும். உடற்பயிற்சி வந்து தியானம் பண்ணும்போது மனசுக்கு உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும். இதே உடற்பயிற்சி பண்ணும்போது உங்களோட உடல்நிலையும் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸை கொடுக்கும். உடல் நலம் தேறி வரும். உடல்நிலையில நீங்க சற்று கவனமா இருக்கணும். அதே சமயம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். சாப்பாடு வந்து நம்மளுக்கு டைமுக்கு சாப்பிட்டாதான் உங்களுடைய உணவு, உங்களோட உடலும் சீராக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனை குரு பாக்குறாரு. அதே போல ராசியாதிபதி வக்ரமாக இருக்கிறார். அதனால உங்களுடைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வா நீங்க வந்து தினமும் தினப்பயிற்சி, அதாவது உடற்பயிற்சியும் மனப்பயிற்சிக்கு நீங்க தியானமும் செய்யறது மிகவும் நல்லது. ஆடி மாசம் பாத்தீங்கன்னா கூழ் குடிக்கலாம். கூழ் நீங்க குடிக்கவும் செய்யலாம். கூழை வந்து நீங்க கோயில்களுக்குள்ள போய் தானமாவும் கொடுக்கலாம். இந்த கூழ் வந்து நம்ம ஆஹ் கூழ் சேர்த்து காய்ச்சி நம்ம கொண்டு போய் எல்லாத்துக்கும் தானமா கொடுக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு கண்டிப்பா நீங்க பண்ணணும். அடுத்து ஆவணி மாசம். ஆவணி மாசம் பாத்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. இந்த ஆவணி மாசத்துல பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து உங்க ராசிக்கு சூரியன் வந்து எட்டுல போய் நிக்கிறார். அப்ப எட்டுல சூரியன் கேது இணைவு இருக்கும்போது கண்டிப்பா நீங்க வந்து மறைமுகமான, அதாவது சூரியன் கேது இணைவு அப்படிங்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், சிவ வழிபாடு தான் செய்யணும். அப்போ நம்மளுக்கு பழங்கால சிவன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில்களை போய் நம்ம தினமும் வழிபாடு செய்யணும். எட்டுல சூரியன் கேது இருக்கும்போது தந்தை வழி உறவுகளால சில பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு, சில அவமானங்கள், சொத்து வழிகளில் பிரச்சனைகள் அந்த மாதிரி எல்லாம் ஏற்படுறதுக்கு டைம் அந்த அதுக்குரிய உண்டான நேரம் இது. அதனால எட்டுல சூரியன் கேது இணைவு இருக்கும்போது நீங்க கண்டிப்பா வந்து ஆஹ் சிவ வழிபாடு அல்லது ஆஹ் ஒரு சித்தர்கள் வழிபாடு. சித்தர்கள் வந்து சிவனோட சேர்ந்தவங்க. அப்ப வந்து சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு சென்று நீங்க வழிபாடு, நீங்க வந்து அமைதியா உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் நீங்க தியானம் பண்ணும்போது மனசுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப இதமா இருக்கும். ஏன்னா சந்திரன் கே நேரம் எட்டுல தான் வந்து சூரியன் கேது வராரு. அப்ப இந்த டைம்ல நீங்க ரொம்ப ஆஹ் ரிலாக்ஸா இருக்கிறது நல்லது. ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். தந்தை வழி உறவுகளால் மன கச கசப்புகள் சங்கடங்கள்லாம் உருவாகும். குடும்ப உறவுகளிடையே புதிய நபர் தலையீடு இருக்கக்கூடாது. அதாவது நம்ம புருஷன் பொண்டாட்டி கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் சண்டை நடந்துட்டு இருக்கும்போது மூணாவது நபரா ஒருத்தர் வந்து தலையீடு வச்சுக்க கூடாது. மூணாவது நபர்கிட்ட போய் நீங்க பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லி கேட்கக்கூடாது. அந்த மூணாவது நபர் வரும்போது இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக தான் போகுமோ ஒழிய உங்களுடைய பிரச்சனைகள் குறையாது. அதனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே சுமூகமா இருக்கிறதுக்கு நீங்களே ரெண்டு பேரும் ஒரு நாள் உட்கார்ந்து பேசி, அல்லது இந்த மாதிரி ஒரு கோயில் திருத்தலங்களுக்கு போய் அங்க உட்கார்ந்து மனம் விட்டு பேசி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே சரி செய்வது நல்லது. மூணாம் மூன்றாம் நபர் தலையீடு கூடாது. சரிங்களா? அடுத்து பயணத்தின் போது பாதுகாப்பு ரொம்ப அவசியம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறதுனால நீங்க வண்டி வாகனம் இதெல்லாம் செல்லும் போது பயணத்தின் போது ரொம்ப கவனமா இருக்கும். மாணவர்கள் ரொம்ப மிக கவ ரொம்ப வந்து சின்சியரா படிக்கணும். கடுமையான உழை உழைப்பு கொடுக்கணும். கடுமையான நீங்க எஃபர்ட் போடணும். அப்பதான் உங்களுக்கு வந்து ஆஹ் படிப்புல நாட்டம் வரும். இல்லைன்னா படிப்புல ஒரு சோம்பல் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி வக்ரமான காலங்கள்ல ஒரு மூணு ஐந்து மாதங்கள் இருப்பாரு. இப்ப அந்த ஐந்து மாதங்கள்லயும் மாணவர்கள் வந்து ரொம்ப கவனமா படிக்கணும். அவங்க வந்து ரொம்ப ஆஹ் சோம்பலா இல்லாம சுறுசுறுப்பா அவங்க படிக்கிறதுக்கு வந்து அதிக முயற்சி எடுக்கணும். அப்பதான் ஃபுல் எஃபர்ட் போடும்போதுதான் அவங்களுடைய படிப்பு வந்து நல்லா இருக்கும். இப்ப ஆவணி மாசம் பாத்தீங்கன்னா சிறுதானிய உணவுகள்லாம் நீங்க சாப்பிடவும் செய்யலாம். சிறுதானிய உணவுகளை நீங்க வந்து ஆஹ் தானமாவும் கொடுக்கலாம். அதே சமயம் சூரியன் வந்து சூரியன் கேது இணைவு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சூரியனுக்குரிய கோதுமையையும் கேதுக்குரிய கொள்ளுமும், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில கொள்ளு தானமும் ஆஹ் ஞாயிற்றுக்கிழமையில ஆஹ் கோதுமையையும் நீங்க தானமா கொடுக்கலாம். அப்ப கோதுமையையும் கொள்ளையும் நீங்க தானமா கொடுக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளும் மாற்றங்களும் இருக்கும். அடுத்து புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கன்னியில வந்து சூரியன் வந்துருவாரு, புதனும் அங்கதான் இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல சுக்கிரனும் அந்த இடத்துல வந்துருவாரு. இப்ப புரட்டாசி மாசம்னாலே புதன் வந்து தான் வீட்டுல சூரியன் புதன் வந்து ஆஹ் ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற ஒரே வீடு வந்து கன்னி வீடு தான். அப்ப புரட்டாசி மாசத்துல நீங்க பச்சை பயிறு வந்து நீங்க அதிகமா சாப்பிடணும். பச்சை பயிறு பெருமாள் கோயில்ல புதன்கிழமையில போய், சனிக்கிழமை புதன்கிழமையில போய் பெருமாள் கோயில்ல நீங்க பச்சை பயிறு தானமா கொடுக்கறது மிகவும் நல்லது. இந்த பயணம் அதாவது பணம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல, ஏன்னா கன்னியில அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆறாம் இடம் உங்களுக்கு ஒன்பதாம் இடமா வருது. அங்க சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறதுனால ஆஹ் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த டிரான்சாக்ஷனை வந்து யாருகிட்ட நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சுமூகமான முறையில பேசி தீர்த்து உங்களுடைய பணம் வசூல் பண்ண பாருங்க. ஏன்னா தடை தாமதங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னா தொழில்ல புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானம் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்த சனியை பாக்குறது, சனியும் புதனும் பாத்துக்கிறதுனால உங்களுடைய தொழில் ஸ்தானம் வந்து பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடு சம்பந்தமான இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு சுமூகமான ஆஹ் இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த டைம்ல நீங்க வெளிநாட்டு தொடர்பும் ஒரு இதுல எடுத்துக்கணும். ஆஹ் வெளிநாடு சம்பந்தமான தொழிலுக்கு இதுக்கே புரோக்கர் வச்சு நீங்க வெளிநாடுக்கு முயற்சி பண்ணி போறவங்க எல்லாம் வந்து அந்த பணம் கொடுக்கல் வாங்கல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயம் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணி படிக்கிறதுக்கு மேல்நாட்டு மேலே உயர்கல்வி படிக்கிறதுக்காக மாணவர்கள் போகிறதுக்கு நீங்க அதுக்கும் வந்து ஃபுல் முயற்சி எடுக்கணும். ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா அந்த முயற்சி கைகூடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் பெண்கள் வழியே க கொஞ்சம் சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் க நீங்க வந்து விலகி இருக்கிறது நல்லது. ஆஹ் கை அதாவது கைவலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உபாதைகள்லாம் அடிக்கடி ஏற்படும். வெளிநாடு தொடர்புடைய ஆஹ் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். ஆஹ் நான் சொன்ன மாதிரி பச்சை பயிரும் மொச்சை வெள்ளை மொச்சையும் நீங்க தானமா கொடுக்கறது புரட்டாசி மாசம் நீங்க அது தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்து ஐப்பசி மாசம். ஐப்பசி மாசத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து அதிசாரமா போறாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா குரு வந்து கடகத்துக்கு போயிடுவாரு. அப்ப இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு, புகழ், இது எல்லாமே கௌரவம், மரியாதை எல்லாமே உங்களுக்கு முடிசூடா மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புகழ் செல்வாக்கு கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். இருந்தாலும் ஆஹ் நீங்க வந்து பொது ஜன வெளியில, அதாவது சமூக சேவையில இருக்கிறவங்களோ, சமூக ஆர்வலர்களோ அல்லது பொதுஜன சேவையில சர்வீஸ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா வந்து வேலை பார்க்கணும். நம்மளுடைய வேலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது நல்லது. பயணத்தின் போது நீங்க எப்பவுமே பாதுகாப்பு, உங்களுக்கு தலைக்கவசம் போடுறது இந்த மாதிரி எல்லாம் நீங்க எடுக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்து உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சரியான நேரத்துக்கு உணவு உட்கொள்றது இதெல்லாம் வந்து நீங்க ஐப்பசி மாசத்துல நீங்க கரெக்டா பண்ணணும். வெள்ளை மொச்சை தானம் பண்ணணும். ஐப்பசி மாசத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கன்னியில நீச்சமாயிடுறாரு. அப்போ வந்து பெண்கள் விஷயத்துலயும் நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். மாணவர்கள்லாம் ரொம்பவே நல்லா படிக்கணும். இந்த டைம்ல காதல் வசப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆஹ் காதலை வந்து கொஞ்சம் விழுந்துராம நீங்க படிப்புல கவனம் செலுத்தும் போது உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்படுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த டைம் ஆரம்ப இந்த பீரியடு உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல மாணவ வயசானவங்க ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்கலாம் பெண்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. ஏன்னா சுக்கிரன் நீச்சமா இருக்கு. அதே போல பண விஷயங்களிலும் நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து கார்த்திகை மாசம். கார்த்திகை மாசத்துலயும் பாத்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு துலாத்துல வந்து இருப்பாரு. ஆஹ் சூரியன் வந்து உங்களுக்கு விருச்சிகத்துல இருப்பாரு. அப்ப விருச்சிகத்துல இருக்கும்போது உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல வந்து இருப்பாரு. அப்ப உங்களுடைய தந்தை வழி உறவுகளால உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்னால உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரத்தால உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு பணம் இந்த ஆஹ் சனி அப்படிங்கன்னு பதினொன்னாம் இடத்துல பாக்குறாரு. சூரியன் வந்து பதினொன்னாம் இடத்துல இருந்தாலும் ஆஹ் லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய வேலை வாய்ப்பு, ஆஹ் இடமாற்றம் அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் நல்லா கிடைக்கும். ஆஹ் நீங்க வந்து இந்த டைம்ல ஐப்பசி கார்த்திகை மாசத்துல நீங்க வந்து விளக்கு சுட்டி விளக்கு இருக்கு இல்லைங்களா, மண் சட்டி விளக்கு, அந்த மண் விளக்குகள்லாம் நீங்க தானமா கொடுக்கறது, கோயில்ல கொண்டு போய் விளக்கு போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து கார்த்திகை மா கார்த்திகை மார்கழி மார்கழி மாசம் தனுசு. தனுசுல வந்து சூரியன் இருப்பாரு. தனுசு மாசம் மார்கழி மாசம் அப்படிங்கும்போது நீங்க வந்து ஆண்டாள் கவசம் இதெல்லாம் படிக்கணும். அந்த டைம்ல வந்து ஆண்டாள் கவசம் ஆஹ் இதெல்லாம் படிக்கும்போது ஆஹ் தனுசு ராசிங்கிறது ஒரு ஒரு மா மார்கழி மாசமா வரும். அந்த இடத்துல வந்து சூரியன் வந்து இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல வந்து இருப்பாரு. எட்டுக்குடையவர் பன்னெண்டுல வந்து இருக்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாம் வந்து பிரயாணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த டைம்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே சமயம் எதிர்பாராத தனவரவுகளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆஹ் ஸோ இதை வந்து நீங்க டெய்லியும் தினமும் வந்து காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது இன்னும் அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும். ஆஹ் தை மாசம் தை மாசத்துல பாத்தீங்கன்னா தை மாசி பங்குனி இந்த மூணு மாசத்துலயுமே வந்து சனி வக்ர நிலை வந்து நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. அதே சமயம் குரு அதிசாரத்துல வந்து உங்களுக்கு குரு வந்து ஆறாம் இடத்துல வந்துருவார். இப்ப குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு எப்பயுமே உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நீங்க வந்து ஆஹ் தை மாசி பங்குனி இந்த மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து தானங்கள் கொடுக்க முடியுமோ, அன்னதானம், சாப்பாடு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இப்ப சனி பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற போது நம்மளுக்கு ஆஹ் ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். அதே போல செப்பல், கொடை, இந்த மாதிரி கன கருப்பு செப்பல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அதாவது நாய்களுக்கு உணவு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் நீங்க கொடுத்துட்டு வரும்போது உங்களுடைய சனி பகவானோட தாக்கத்திலிருந்து நீங்க பெரும்பாலும் குறைய குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறதுக்கும் வேண்டுதல் நிறைவேறதுக்கும் நம்ம வழிபாடு செஞ்சு நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கும் நாம செல்லக்கூடிய ஒரே இடம் கோயில்கள் தான். அப்ப பழங்கால கோயில்களுக்கு நம்ம அடிக்கடி போறது நல்லது. அந்த பழங்கால கோயில்களுக்கு போய் அந்த கோயில் இருக்கிற ஆஹ் அதாவது கோயிலை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய உழவார பணிகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த வேலைகளெல்லாம் நாம செய்யும் போது சனி பகவான தாக்கத்துல இருந்து பெரும்பாலும் நம்ம குறையலாம். பொதுவாகவே மகர ராசிக்காரவங்க ஆஹ் இந்த உழவார பணிகள் கோயில்ல போய் நம்ம செய்யறது மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். ஆஹ் இப்ப வந்து சனி பகவான் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கோயில் உழவார பணிகள் செய்வது எல்லா ராசிக்காரர்களுக்குமே இது ஒரு நன்மையான விஷயமாக அமையும். இதுவரையிலும் பாத்தீங்கன்னா ஆஹ் அன்னதானம் ஒண்ணு, கோயில் உழவார பணி ஒண்ணு, இந்த ரெண்டு மட்டும் வந்து மேக்சிமம் எல்லா ராசிக்காரங்களையும் நம்ம தொடர்ந்து செய்யும் போது உங்களுடைய தா தாக்கம், அதாவது கடுமையான போராட்டங்களுக்கு இடையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னா நீங்க இந்த உழவார பணிகள் செய்வதன் மூலமா உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஆஹ் இது வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கான ஒரு தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு இருந்தீங்க. என்னுடைய பேர் வந்து ஸ்ரீமதி கவிதா சக்திவேல். நான் திருப்பூர் மாவட்டம் அம்மாபாளையத்துல ஆஃபீஸ் போட்டு பார்த்துட்டு இருக்கேன். பிரசன்ன முறைகளும் பார்ப்போம், பாரம்பரிய முறைகளும் பார்ப்போம். ஆஹ் அதே போல எண் கணிதம், வாஸ்து எல்லாமே பார்ப்போம். ஆஹ் எதுனாலும் நீங்க இந்த இது சம்பந்தமான விஷயங்கள்ல எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine seven five one eight four nine three zero eight, nine seven five one eight four nine three zero eight. Tiruppur சகோதரிகள்ங்கிற கருத்தரங்கம் நாங்கள் மாதம் மாதம் நம்ம ஜோதிட கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுவரையிலும் மூணு கருத்தரங்கம் முடிச்சு இது நான் இந்த மாதம் நாலாவது கருத்தரங்கம் நடத்த போகிறோம். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கருத்தரங்கம் திருப்பூர் ஆஃபீஸில் நம்ம எங்களுடைய சகோதரி இன்னொருத்தர் அவங்களோட ஆஃபீஸில் நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்பில் காங்கேய ரோட்டில் வந்து இந்த கருத்தரங்கம் நடந்துட்டு இருக்கு. அனைவரும் ஜோதிட நண்பர்களும் ஜோதிட சொந்தங்களும் ஜோதிட ஆர்வலர்கள் மேலும் பெரியோர்கள் எல்லாருமே வந்து இந்த கருத்தரங்களை கல கலந்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.